ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். என்னால் வந்து எல்லாருக்கிட்டேயுமே வந்து பாசமாக நடந்துக்க முடியல அப்படிங்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். எதனால் அப்படின்னா வந்து ஒரு சில நேரங்களில் நம்ம என்ன தான் ஒரு சில விஷயங்களில் வந்து நம்ம அவங்களுக்கு வந்து பாசமாக நடந்துக்கிட்டாலுமே வந்து அவங்க வந்து அதை ஏற்றுக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளில் இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம வந்து ஃபேமிலிக்குள்ளே வந்து எவ்வளோ தூரம் அட்டாச்மெண்ட்டாக இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து அது வந்து பிடிக்காத மாதிரி தான் ஒரு சில விஷயங்கள் இருக்கிறதுனால நம்மளும் அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் வந்து மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு நம்மளா வந்து நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு போகிறது தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நான் சொல்லிட்டேன், என்னால் என்ன பண்ண முடியுதோ அதை வந்து செய்யணும் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து சொல்லிட்டேன். அதுக்கு மேலே நம்மளால் வந்து செய்யக்கூடிய விஷயங்கள் எதுவுமே இல்லை. அதுக்கு அப்புறம் வந்து அவங்களா வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து இதாக இருக்கட்டுமே தவிர நம்ம வந்து இருக்கணுங்கிற அவசியங்கிறது கிடையாது. அந்த அவசியத்தை ஏற்படுத்திக்க வேண்டிய எதுவும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லிட்டேன். எங்கள் அம்மா மட்டும் சொன்னாங்க, நீ வந்து உன் ஃபேமிலியில் எல்லாருக்கிட்டேயும் வந்து இதாக இருக்கிற, ஆனால் அவங்க வந்து அப்படி இருப்பாங்களா என்னங்கிறது உனக்கு புரிய மாட்டேங்குது, ஏன் நீ வந்து அது மாதிரிலாம் இது பண்ணிக்கிற அப்படிங்கிற மாதிரி அவங்க என்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன், அதெல்லாம் உண்மைதாம்மா, எனக்கு நீ சொல்கிற விஷயங்கள் எல்லாமே புரியுது. அவங்க நம்ம மேலே அந்த அளவுக்கு வந்து பாசமாக இல்லைங்கிறது எனக்கு தெரியுது, தெரியாமல் கிடையாது. அந்த நேரத்தில் அதெல்லாம் வந்து நான் அவங்கக்கிட்ட வந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருந்தது. அவங்க வந்து அதை எதிர்பார்த்துக்கிட்டு நம்மக்கிட்ட வந்து நல்லா பேசணும் பண்ணணும் அப்படின்ட்டு தான் நான் எதிர்பார்க்குறேன். நான் அதுக்கு மேலே அவங்க வந்து என்கிட்ட வந்து அந்த அளவுக்கு ஒரு அன்பாக இருக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் அதுதான் உண்மை. நீங்கள் வந்து என்ன தான் ஒரு சில விஷயங்களில் வந்து பாசமாக இருந்தாலும் அதை மற்றவங்க வந்து எப்படி எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறது மாதிரி தானே ஒரு சில விஷயங்கள் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது உண்மைதாம்மா, நானும் வந்து அதை ஃபீல் பண்ணிட்டேன். ஒரு சில விஷயங்களில் வந்து எனக்கு அது தெரியுது, தெரியாமல் கிடையாது. போக போக அவங்களே வந்து மாறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்பிக்கிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு இப்போ தான் தெரியுது, நம்மளால் வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து அவங்க மாறுதல் அடைய மாட்டேங்கிறாங்க. எதா இருந்தாலும் அவங்களுக்கு தேவையான ஒரு சில விஷயங்களை வந்து அவங்க இது பண்ணிக்கிறதுக்கான இது வேணும் அப்படிங்கிறது தான் நினைக்கிறாங்க அப்படின்னோடனே, சரி விடுமா, அவங்களையெல்லாம் மாற்ற முடியாது, மாற்றுறனால உனக்கு வந்து ஒரு சில இது வந்து புரிய மாட்டேங்குது, புரிஞ்சாதான் வந்து நீ வந்து எந்த அளவுக்கு ஒரு இதாக இருப்ப அப்படிங்கிறது போக போக தான் உனக்கும் தெரியும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம்மா இப்போ தான் எனக்கே வந்து அந்த விஷயங்கள்லாம் வந்து புரிய ஆரம்பிச்சிருக்கு. புரிஞ்சிச்சுன்னா தான் நான் வந்து அடுத்தடுத்த விஷயங்களை நோக்கி ஒரு சில விஷயங்களை வந்து கொண்டுட்டு போக முடியும், பண்ண முடியும், செய்ய முடியும். அதுக்கிடையில் எனக்கு வந்து இதெல்லாம் வந்து புதுசாக தான் இருக்குது, என்னால் வந்து எதையும் வந்து சமாளிக்க முடியலை அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையான ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ போக போக எல்லாரை பற்றியும் புரிஞ்சுக்கிறதுக்கான டைம்ங்கிறது வரும். அதுக்கு மேலே நம்ம யாரையும் வந்து குறை சொல்ல முடியாது அப்படின்னோடனே, அம்மா அம்மா அதெல்லாம் நீ குறை சொல்ல வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. ஏன்னா அவங்கவுங்களுக்கான நியாயத்தை தான் அவங்கவுங்க இது பண்ணுவாங்களே தவிர உனக்கான விஷயங்களை அவங்க இது பண்ணணுங்கிற அவசியங்கிறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி எங்கள் அம்மா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் எனக்கு அவங்க அப்போலேருந்தே அந்த விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க, நீ தான் வந்து எதாக இருந்தாலும் எதார்த்தமாக எடுத்துக்கிட்டு போகிற பண்ணுற செய்கிற, ஆனால் அவங்கெல்லாம் அப்படி இருக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. நான் தான் அந்த விஷயங்கள்லாம் புரியாமல் அவங்கள வந்து ரொம்ப நல்ல இது மாதிரி நினச்சிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருப்பேன். ஆனால் எனக்கு போக போக தான் எனக்கு தெரிஞ்சிச்சு அவங்க வந்து எப்படி என்னங்கிறது. எனக்கு போக போக தான் தெரிஞ்சதுக்கப்புறம் இப்போ ஓரளவு நான் வந்து மனசை வந்து மாற்றிக்கிட்டு எனக்கு என்ன தேவையோ அதை வந்து நான் ஏற்றுக்கிட்டு போயிட்டுருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் எனக்கு கொஞ்சம் நேரங்களில் வந்து கொஞ்சம் மனசு வந்து இதாக தான் இருக்குது. ஏன்னா ஒரு சில